அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லா மாணவர்களுக்குமே இந்த எக்ஸாமை படிச்சுட்டு இருக்கிற எல்லா மாணவர்களுக்குமே என்ன ஒரு கனவு இருக்கும் அப்படின்னா, தன்னுடைய பெயருக்கு பக்கத்துல அந்த அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த வேலையுடைய அடையாளம், அதாவது ஒருத்தவங்க பேருக்கு பக்கத்துல ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஜூனியர் அசிஸ்டண்டாக இருக்கட்டும், இல்லை விஓவாக இருக்கட்டும், இல்லை முனிசிபாலிட்டி கமிஷனராக இருக்கட்டும், இல்லை டெபுட்டி கல கலெக்டராக இருக்கட்டும், இப்படி group one, group two, group four, அப்புறம் யூபிஎஸ்சி அந்த இதில் இருக்கிற எல்லா வேலைகள், இது எல்லாத்தையுமே தன்னுடைய பேருக்கு பின்னாடி போட்டுக்கிற அந்த நாளுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் படிச்சுக்கிட்டும் இருப்பீங்க. ஸோ இப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக ஒவ்வொருத்தங்களுமே ஏதோ ஒரு வகையில அவங்க ஃபேஸ் பண்ற பிரச்சனைகள், அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம், இதெல்லாம் தாண்டி நீங்க எப்படி ஓவர் கம் பண்ணி இந்த சக்சஸை அடையிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த நாள் ரொம்ப சீக்கிரம் உங்களுக்கு வந்துடும். எல்லா மாணவர்களுக்குமே படிக்கும்போது அந்த ரிசல்ட் பார்க்குற அந்த ஒரு நாள் அப்படிங்கிற அந்த உங்க நம்பர் வந்து அதுல இருக்கணும். அதை பார்க்குற அன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிற அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது வாழ்க்கையில அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய வெற்றிகளை நீங்க பார்த்தாலும் அந்த ஒரு நாள் மாதிரி அந்த ஒரு வெற்றி என்னைக்குமே இருக்காது. அது எல்லாமே ஒரு சாதாரண வெற்றியா கூட இருந்துடலாம். ஆனா அந்த ஒரு நாள் அப்படிங்கிற அந்த கிடைச்ச அந்த சந்தோஷம் மாதிரி உங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சாலும் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா அது முதல் டைம் உங்களுடைய நம்பரை வந்து நீங்க வந்து வேலைக்கு போயிட்டீங்க, உங்களுக்கு வந்து உங்க உங்க நம்பர் அதில் வந்துருச்சு அப்படிங்கிற அந்த அடையாளத்தை வாங்குறப்ப உங்களுடைய சந்தோஷம் அப்படிங்கிறது அளவில்லாமல் இருக்கும். கரெக்டா? அதுவும் இல்லாம அதை போய் உங்களுடைய தாய் தந்தைகள்கிட்ட சொல்லும் போது, உங்களுடைய அப்பா அம்மா கிட்ட போய் நீங்க சொல்லும் போது அவங்களுடைய முகத்துல இருக்கக்கூடிய அந்த ஹாப்பினஸை நீங்க பாக்குற அந்த நாளா இருக்கட்டும். ஸோ இப்படி அந்த முதல் முதலாக நடக்க போற அந்த மொமெண்ட்டுக்காக நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு கண்டிப்பா எல்லாருமே நைட்ல தூங்கும் போது படிச்சுட்டு போய் நைட்ல ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு படிச்சுட்டு புக்கெல்லாம் மூடி வச்சுட்டு படுத்து தூங்குவீங்க. கண்டிப்பா தூங்கும் போது ஒரு அஞ்சு நிமிஷமாவது எல்லாரும் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, நீங்க என்ன எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த வேலைக்கு நீங்க போயிட்டீங்கன்னா உங்க லைஃப் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் நம்மளுடைய நம்ம லைஃப் எப்படி இருக்கும், நம்ம வீட்டுல நம்மளை எப்படி பார்ப்பாங்க, நம்மளுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளா இருக்கட்டும், எல்லாரோட மத்தியில நம்ம எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வோம், அந்த வேலை நம்ம என்ன மாதிரியான அடையாளத்தை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையும் நீங்க இமேஜின் பண்ணுவீங்க. கண்டிப்பா அது எல்லாருடைய ஆஸ்பிரன்ஸா இருக்கக்கூடிய எல்லாருடைய லைஃப்லையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு நாள் கண்டிப்பா எல்லாரும் ஒரு நாளில் மினிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது இந்த விஷயங்களை நினைவுபடுத்தாமல் நீங்க போயிருக்கவே மாட்டீங்க. ஏதோ ஒரு வகையில நீங்க படிச்சுட்டு இருக்கிற அந்த தேர்வு வெற்றி பெற்று அந்த தேர்வு அந்த வெற்றி பெற அந்த நாள் உங்களுடைய நம்பர் வந்து அதுல ரிஜிஸ்டர்ல இருக்கிற அந்த நம்பரை பார்க்கிற அந்த நாளா இருக்கட்டும், இல்ல யாரோ ஒருத்தங்க உங்களுடைய ஃப்ரெண்டு கால் பண்ணி உன் நம்பர் வந்துட்டு நீ வந்து ஜெயிச்சிட்ட, நீ வந்து உன்னுடைய எக்ஸாம் கிளியர் ஆயிட்டு நீ வேலைக்கு போக போற அப்படிங்கிற அந்த ஒரு மொமெண்ட்டை சொல்ற ஒரு நிமிடமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் மூலியமாக அந்த விஷயம் உங்களுக்கு தெரியும்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மொமெண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது அளவில்லாத ஒரு சந்தோஷம். அந்த ஒரு நாளைக்காக தான் எல்லாருமே இங்க நம்ம முயற்சி பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கோம். என்ன சொல்ல போனா ஆஸ்பிரன்ஸ் அப்படிங்கிறவங்க ஒவ்வொருத்தங்களும் தனித்தனியான சூழ்நிலையை ஹேண்டில் பண்ணுவாங்க.
ஹவுஸ் ஒய்ஃபா இருந்து படிக்கிறவங்களுக்கு தனியா அவங்களுக்குன்னு ஒரு சூழ்நிலைகளை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு இஷ்யூ இருக்கும், அதை அவங்க ஃபேஸ் பண்றாங்க. அடுத்தது பார்ட் டைமா வேலைக்கு போய்கிட்டே படிக்கிறவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க தன்னுடைய லைஃப்ல அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு அங்க இருக்கிறவங்கள ஹேண்டில் பண்ணிக்கிட்டு கிடைக்கிற டைம்ல எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு அதை தாண்டி அவங்க சக்சஸ் அடையிறத அப்படிங்கிறது அவங்களுடைய சூழ்நிலையை அவங்க எப்படி ஓவர் கம் பண்ணாங்கிறது தனியா இருக்கும். அடுத்தது ஃபுல் டைமா படிக்கிறவங்க தன்னோட வாழ்க்கையில இப்போதைக்கு ஒரு டைம் கிடைச்சிருக்கு, அந்த டைமை நம்ம ஃபுல்லா யூஸ் பண்ணி எப்படியாவது இந்த அட்டம்ப்டை நம்ம ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கமாக கொண்டு அவங்களுடைய தனிப்பட்ட சூழ்நிலையை அவங்க ஹேண்டில் பண்றதாக இருக்கட்டும். இப்படி ஆஸ்பிரன்ஸ் அப்படிங்கிறவங்க காமனா அவங்களுக்கு பேர் ஆஸ்பிரன்ஸ்ன்னு சொல்லிடலாம். ஆனா ஒவ்வொருத்தங்களும் தனிப்பட்ட முறையில அவங்களோட வாழ்க்கையில வேற வேற மாதிரியான சூழ்நிலைகளை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனாலதான் எப்பொழுதுமே ஒரே ஸ்டடி பிளான் எல்லாருக்கும் ஏன் பொருந்தாது அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தங்களுடைய நேரமும் அவங்களுக்கு அவங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்து தான் அமையும். எல்லாருக்குமே காலையில ஆறு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் ஃப்ரீயா இருப்பாங்களான்னு கேட்டா கிடையாது. எல்லாருமே காலையில பத்து டு பன்னெண்டு ஃப்ரீயா இருப்பாங்களா? கிடையாது. எல்லாருமே ஈவினிங் நாலு டு அஞ்சு ஃப்ரீயா இருப்பாங்களா? கிடையாது. எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்கு. அந்த லைஃபை தாண்டி தான் அவங்க ஜெயிக்கணும். ஸோ அந்த லைஃபை வச்சுக்கிட்டு அவங்க எப்படி படிக்கிறாங்க, அதை எப்படி ஓவர் கம் பண்றாங்கிறது தான் இங்க இந்த வீடியோ முக்கியமா எதுக்காக அப்படின்னா, உங்க எல்லாருக்கும் உங்களுடைய பேருக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த வேலையின் அடையாளம்னு ஒன்று இருக்கும்ல, ஸோ அதை இந்த வீடியோவுடைய கமெண்ட்ல உங்களுடைய பேரை பதிவு பண்ணி உங்க பேருக்கு பக்கத்துல நீங்க என்ன வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த வேலையை உங்க பேருக்கு பக்கத்துல நீங்க அதை பதிவு பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. இது மாதிரி உங்களுக்கு இப்போ வந்து ஒருத்தங்க பேர் ராஜான்னு இருக்காங்கன்னா ராஜா அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு டெப்புட்டி கலெக்டர் ஆகணும், இல்ல விஏஓ ஆகணும், ஏதோ ஒண்ணு உங்களுக்கு எது நோக்கமாக இருக்கு நீங்க படிக்கிறீங்களோ அதை நீங்க கொடுக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய பார்வையிலையுமே ஒவ்வொரு விஷயம் அவங்களோட நோக்கமாக இருக்கும். எல்லாருக்குமே ஐஏஎஸ் தான் கனவா இருக்குமான்னு கேட்டா இல்ல. எல்லாருக்குமே விஏஓ தான் கனவா இல்ல. அவங்க அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில எனக்கு இந்த வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிறத மையமாக கொண்டு அவங்க எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு என்ன அந்த ஆங்கிள் நீங்க படிக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து கமெண்ட் செக்ஷன்ல உங்க பேரு, உங்க பேருக்கு பக்கத்துல நீங்க என்ன வேலைக்கு போகணுமோ அந்த வேலையை உங்க பேருக்கு பக்கத்துல போடுங்க. சரிங்களா? இப்ப ராஜான்னு இருக்காங்கன்னா ராஜா அப்படின்னு பக்கத்துல விஏஓ ஆகணும்னு உங்களுக்கு ஆசை அப்படின்னா ராஜா அப்படின்னு போட்டு பக்கத்துல விஏஓ அப்படின்னு போடுங்க. ஐஏஎஸ் ஐஏஎஸ் ராஜா ஐஏஎஸ், சுகந்தின்னு ஒருத்தங்க இருக்காங்கன்னா சுகந்தி ஐஏஎஸ், இல்லையா சுகந்தி முனிசிபாலிட்டி கமிஷனர், இப்படி ஏதோ ஒன்று உங்க பேருக்கு பக்கத்துல. சரிங்களா? இது எதுக்காக அப்படின்னா இந்த வீடியோ என்னைக்குமே நம்ம சேனல்ல அப்படியே இருக்கும். நீங்க இன்னைக்கு பதிவு பண்ற இந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ற உங்களுடைய அடையாளம் ஒரு நாள் கண்டிப்பா நிறைவேறதான் போகுது. கூடிய சீக்கிரம் வரக்கூடிய group2 நீ கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அதிகபட்சமா இன்னும் ஒரு வருஷத்துல, இல்லையா நீங்க group4 result வர மாதிரி கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னொரு ஆறு மாசத்துல உங்களுடைய அடையாளத்தை நீங்க பெற்றிருவீங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில இன்னும் ஒரு ஒரு வருஷம் அதுக்குள்ள உங்களுக்கான அடையாளத்தை நீங்க வாங்கிருவீங்க. அப்படி வாங்கும் போது இன்னைக்கு நீங்க கமெண்ட்ல போட்டிருந்தீங்கல்ல, அந்த கமெண்ட் நீங்களே போட்ட கமெண்ட்டுக்கு நீங்க ரிப்ளை பண்ணி நான் இந்த வேலையை வாங்கிட்டேன், I made it, நான் இதை அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பேரு பண்ணி நீங்க கமெண்ட் போட்டிருப்பீங்களா, அதுக்கு நீங்களே ரிப்ளை பண்ணி நீங்க என்னைக்கு வேலை வாங்குறீங்களோ அன்னைக்கு அதுல ரிப்ளை பதிவா நீங்க அதுக்கு இந்த மாதிரி இன்னைக்கு வந்து நான் போஸ்ட் போட்டிருந்தேன், ஆனா இன்னைக்கு நான் வேலை வாங்கிட்டேன் அப்படிங்கிற அந்த மொமெண்ட்டை நீங்க ஷேர் பண்ணுங்க.
அது மற்றவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய மோட்டிவேஷனலா இருக்கும். இன்னொன்னு, உங்களுக்கே அது பயங்கர மோட்டிவேஷனலா இருக்கும். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய பேருக்கு பக்கத்துல ஒரு விஓஓ இல்ல நீங்க ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களே, அந்த அடையாளத்தை நீங்க போட்டுக்கணுங்கிறது உங்களோட கனவு தான். ஆனா அந்த கனவை அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் கிடைக்க போறதுக்கு முன்னாடியே நீங்க ஒரு பதிவாக எழுதி வச்சுட்டு அதை அடிக்கடி எடுத்து பாக்குறீங்கல்ல, அதுவே உங்களை இன்னும் அதிகமான ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும், கான்பிடன்ட் கொடுக்கும். நீங்க மோட்டிவேஷன் தேடி வெளியில எங்கேயுமே போக வேண்டாம். உங்களுடைய பெயருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த வேலையுடைய அடையாளத்தை நீங்கள் தினமும் காலைல எந்திரிச்சோன்னு பாருங்க, சரிங்களா? இல்ல இன்னொன்னு என்னன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நீங்க அந்த கமெண்ட் செக்ஷன் எடுத்து பார்க்கும்போது இல்ல நீங்க மட்டும் கமெண்ட் பண்ணிருக்க மாட்டீங்க, மத்த எல்லாருமே அவங்க உங்களுக்கு என்னென்ன மாதிரி கனவுகள் இருக்கு, என்ன வேலைக்கு போகணும், அவங்களுக்குன்னு என்ன ஒரு என்ன வேலையை அச்சீவ் பண்ணணுங்கிறதுக்காக அந்த எக்ஸாம் படிக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க பேருக்கு பக்கத்துல நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு அது பயங்கரமான ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இப்ப நம்மள மாதிரியே இவ்வளவு பேர் வந்து இவ்வளவு கனவுகளோட இருக்காங்க, நம்மளும் இவங்களோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அது ஒரு பயங்கரமான ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும். அதனால இன்னைக்கு வாழ்க்கை ரொம்ப கடினமாக இருக்கலாம், சரிங்களா? ஆனா கடினமாக இருக்கும் இந்த வாழ்க்கையுடன் சேர்ந்து உங்களுடைய பயணத்தை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கிறத பொறுத்து கண்டிப்பா ஒரு நாள் நீங்க தேடக்கூடிய அந்த வேலை உங்களை வந்து சேரும். அதுக்கு நீங்க எந்த அளவுக்கு உண்மையாக இருந்தீங்க, எந்த அளவுக்கு நேர்மையா படிக்கிறீங்க, எந்த அளவுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாம இருக்கீங்க, எந்த அளவுக்கு திட்டமிடுதலை கரெக்டா கொண்டு போறீங்க, எந்த அளவுக்கு பிளானிங் கரெக்டா எக்ஸிக்யூட் பண்றீங்க, உங்க மனசும் உடம்பையும் எப்படி பத்திரமா பாத்துக்கிறீங்க, இது எல்லாத்தையும் பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி என்பது முடிவு செய்யப்படுகிறது. அதே மாதிரி வெற்றி அப்படின்னா, சார் இது இதுக்கு பேர் வெற்றி, அப்ப இதுக்கப்புறம் லைஃப்ல ஒண்ணுமே இல்லையா அப்படிலாம் கிடையாது. நம்ம மனிதனாக பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம ஏதாவது ஒரு டார்கெட் வச்சு அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணாதான் நம்மளால ஒரு மாதிரி நிம்மதியா சர்வைவ் பண்ண முடியும். ரொம்ப எதுக்குமே எதையுமே நம்ம வந்து பெருசா எடுத்துக்காம இதெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம ஒதுங்கி போயிட்டோம்னா நம்ம வாழ்க்கை என்ன பர்பஸுக்காக இருக்கோங்கிறது சுத்தமா புரியாம போயிடும். அப்போ இப்போதைக்கு உங்களோட டார்கெட் என்னன்னா இந்த வேலையை வாங்கணும். இதுதான் உங்களுடைய கனவாக நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வேலையை வாங்குற வரைக்கும் தான் உங்களுக்கு இது கனவு. இந்த வேலை வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு கனவு வரும், இன்னொரு வெற்றியின் இன்னொரு வெற்றியை நோக்கி நகரணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரணும். அப்ப இன்னொரு டார்கெட்டை வச்சு அந்த டார்கெட்டை நோக்கி நகர்ந்து அதை சக்சஸ் பண்ணணும். சார் அப்ப டார்கெட்டை நோக்கி நகர்ந்தே வாழ்க்கை போயிடுமான்னு கேட்டா அப்படிலாம் கிடையவே கிடையாது. உங்களுடைய டார்கெட்டுக்காக நீங்க ஒன்றும் இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைக்க போறது கிடையாது. உங்க லைஃப்ல எட்டு மணி நேரம் தூங்குறீங்க, மிச்சம் இருக்கக்கூடிய நேரத்துல உங்களுடைய லைஃப்ல நீங்க ஆசைப்பட்டதுக்காக ஒரு அஞ்சு மணி நேரம் ஒரு ஒரு நாள் அப்படிங்கிற நாள்ல ஸ்பெண்ட் பண்ணும்போது அது உங்களுக்கானது, வேற யாருக்கானதும் இல்லைங்கிறத மனசுல நினைச்சீங்கன்னா அந்த அஞ்சு மணி நேரங்கிறது தாராளமா நீங்க செலவு பண்ணலாம். ஏன்னா தூக்கத்தையும் சாப்பிட்ற நேரத்தையும் தவிர்த்து பேலன்ஸ் ஒரு நாளைக்கு நம்ம கிட்ட பத்து டு பதினஞ்சு மணி நேரம் ஃப்ரீயா இருக்கும். அந்த டைம்ல நீங்க வேலைக்கு போறதுங்கிறது ஒரு எட்டு மணி நேரம், அதை தாண்டி நான் சொல்றேன். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கனவுகளுக்காகவும் உங்களுடைய வெற்றிகளை நோக்கியும் நகர்ந்துறது தான் ஒரு புத்திசாலித்தனமான விஷயம். அதுதான் நம்மளுடைய பர்பஸ். அதை விட்டுட்டு நீங்க வந்து மத்தவங்க என்ன பண்றாங்க, மத்தவங்களாம் படிச்சிட்டு இருக்காங்களா இல்லையா, மத்தவங்களாம் வேலைக்கு போயிட்டாங்களா இல்லையா, இல்ல யாரோ ஒருத்தங்க எனக்கு தெரிஞ்சு அஞ்சு வருஷமா படிச்சு வேலைக்கே போகாம போயிட்டாங்க, அப்ப அது மாதிரி நமக்கு நடந்துருமா அப்படின்னு மத்தவங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல காட்டுற ஆர்வத்தை குறைச்சிருங்க. ஏன் அப்படின்னா இங்க இருக்கிற எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கான வாழ்க்கைக்குன்னு தனிப்பட்ட சூழ்நிலை இருக்கு. உங்க வீட்டுல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வேற ஒருத்தங்களுக்கு இருக்காது, அவங்களுக்கு வேற மாதிரியான பிரச்சனை இருக்கும். எல்லாருக்கும் பிரச்சனைகள் காமன், ஆனா அந்த பிரச்சனைகளுடைய வடிவம் வேற வேற. அதை பொறுத்து தான் ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அமையும். இப்ப என்னை பாக்குறீங்கன்னா எனக்கு என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறது அதே பிரச்சனை உங்களுக்கும் இருக்குமா? கிடையவே கிடையாது. உங்களுக்கு வேற மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கும். இப்படி தனிப்பட்ட முறையில அவங்க உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அதை எல்லாத்தையும் நீங்க தான் ஹேண்டில் பண்றீங்க. அதை ஹேண்டில் பண்ணி தான் ஓவர் கம் பண்ணி வரீங்க. எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கும்போது உங்களுடைய அப்பா அம்மா இல்ல யாரோ ஒருத்தங்க, கணவன் மனைவி, அண்ணன் தம்பி, ஃப்ரெண்ட்ஸ், யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க. அவங்க வந்து உங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருப்பாங்க. சரிங்களா? அவங்களுடைய நம்பிக்கையை கண்டிப்பா என்னைக்கோ ஒரு நாள் நீங்க நிறைவேற்றுவீங்க. என்ன சொல்ல போனா அப்பா அம்மா தான் உண்மையிலே மெஜாரிட்டி. அவங்க தான் அதிகமா நம்மளை வந்து படிக்க வைக்கிறது. எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாம தன்னுடைய மகன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்க படிக்க வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சுயநலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கும். சுயநலம்னா என்ன? நம்மளை மட்டுமே நம்ம பாத்துக்கிறது அப்படிங்கிறது சுயநலம். ஆனா இந்த சுயநலத்தையே இன்னொருத்தங்க நல்லா இருக்கணும், அதுதான் நான் என்னோட சுயநலம் அப்படின்னு நினைக்கிறது யாருன்னா நம்ம அப்பா அம்மா தான். ஏன்னா நம்ம அப்பா அம்மா பாத்தீங்கன்னா அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. நம்ம பையன் நல்லா இருக்கணும், நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும், அவங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போ நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதா அவங்களோட சுயநலமா இருக்கும். அப்ப அவங்களோட சுயநலமே நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, அவங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அவங்களுக்கு ஒரு நாள் அந்த வேலையை வாங்கிட்டு, அப்பா நான் வேலையை வாங்கிட்டேன், நான் ஒரு அரசு அதிகாரியா மாறிட்டேன்னு சொல்ற அந்த நாள் இருக்குல்ல, அந்த ஒரு நாள் உங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப, அதாவது அந்த மொமெண்ட்டை நீங்க எவ்வளவு பெரிய சக்சஸ் அதுக்கப்புறம் அடைஞ்சாலும் உங்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அந்த மொமெண்ட் அப்படிங்கிறது உங்க லைஃப்ல கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க கண்டிப்பா கொஞ்சம் முயற்சி பண்ணணும். கண்டிப்பா நீங்க உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தள்ளி வைக்கணும். யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? யோசிச்சு பாருங்க, யாருக்கு பிரச்சனை? மனுஷனா பிறந்தா பிரச்சனை இருக்கும். பட் ஆனா அந்த பிரச்சனைகளையும் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ஓவர் கம் பண்றோம், அதை தாண்டி எப்படி போறோம்? ஏன்னா பிரச்சனையில வச்சுட்டு உட்கார்ந்து இருந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனை நம்ம கூடயே இருக்கும். அந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டே டிராவல் பண்ணோம் அப்படின்னா ஏதோ ஒரு கட்டத்துல அந்த பிரச்சனை நம்ம விட்டு வெளியில போயிடும். சரிங்களா? அப்போ நீங்க என்ன மாதிரியான ஒரு மொமெண்ட்ல ப்ராசஸ் பண்றீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி எந்த அளவுக்கு சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ரொம்ப அதிகமான யோசிக்காம சொந்தக்காரங்க வந்து என்ன இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க அப்படிங்கிறத தாண்டி அந்த சொந்தக்காரங்களுக்கு நீங்களும் ஒரு சொந்தக்காரங்க. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்க தானே அவங்க சொந்தக்காரங்க, அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சொந்தக்காரங்க. இப்படி நம்ம சொந்தக்காரங்களுக்காக நம்ம பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இங்க எல்லாருமே தனிப்பட்ட முறையில் எல்லாரும் நல்லவங்க தான், எல்லாரும் எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க தான். ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க என்ன வேணாலும் நினைச்சிருக்கலாம். ஸோ அதனால ரொம்ப ரொம்ப யதார்த்தமான உண்மைகளை மீறி நிறைய விஷயங்களை யோசிக்காம இதுதான் உண்மைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அப்பா அம்மாவுக்கு சீக்கிரமா அந்த வேலையை வாங்கி காமிச்சு அவங்கள ரொம்ப சந்தோஷப்படுத்துங்க. சரிங்களா? ஏன்னா எப்ப நமக்கு ஒரு ஒரு மெச்சூரிட்டி அப்படிங்கிறதெல்லாம் எப்போ புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, இந்த உலகத்துல மனிதனாக வந்த எல்லாருமே ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போயிடுவாங்க. இது யதார்த்தம். இந்த யதார்த்தம் நமக்கு புரிய வந்ததுக்கு அப்புறம் நமக்கு என்ன தெரியுமா ஃபர்ஸ்ட் தோணும்? நம்ம சீக்கிரமா வேலைக்கு போய் நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கணும். இந்த ஒரு வாழ்க்கையில அவங்கள சந்தோஷமா பார்த்துக்கணும், அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கணும்னு தோணும்ல. அப்படி அந்த தோன்ற நாள் ரொம்ப நாள் கழிச்சு வந்துடக்கூடாது. முன்னாடியே உங்களுக்கு அந்த விஷயத்தெல்லாம் ரியலைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய டயத்தை வேற யாருக்காகவும் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. நீங்க படம் பார்க்கறதா இருக்கட்டும், படம் பார்க்கறது, சினிமா எல்லாமே லிமிட்டடா இருக்கிற வரைக்கும் எந்த தப்புமே கிடையாது. அதை சும்மா போற போக்குல ஒரு படமா பார்த்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஓகே. ஒரு விளையாட்டை பாக்குறீங்களா, அதையும் ஒரு சும்மா ஒரு ஹாஃப் அன் அவர் ஸ்பெண்ட் பண்ணி பாக்குறீங்க, ஓகே. ஆனா அதையே உங்களுடைய வாழ்க்கையுடைய பெரும்பகுதியாக மாற்றினீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழ்வதற்கான டைம் சுத்தமா இருக்காது. இன்னொன்னு, இருக்கும் போதே நமக்கு அருமை தெரியல அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை வந்து நிறைய பேர் பதிவு பண்ணி பார்த்திருப்பீங்க. சில மனிதர்கள் நம்ம கூட இருக்கும்போது அவங்களுடைய அருமைகள் நமக்கு தெரியாது. அவங்க நம்மளை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் தான் ஏன் நம்ம விட்டுட்டு போயிட்டாங்க, நம்ம ஒரு வேளை அந்த தப்பு பண்ணாம இருந்திருக்கலாம், இல்லைன்னா இந்த விஷயத்த நம்ம சீக்கிரம் பண்ணிருக்கலாம் அப்படின்னு மனிதர்கள் அந்த விஷயத்த யோசிச்சு யோசிச்சு கடைசி வரைக்கும் அது ஒரு மனசுல அப்படியே ஒரு காயம், அப்படியே ஒரு காயமா ஒரு ஓரமா இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? உங்களுடைய லைஃப் ஆஸ்பிரன்ஸா உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய காலைல நீங்க எழுந்திருக்கிறீங்களா, ஈவினிங் தூங்குற வரைக்கும் உங்களோட லைஃபோடைய பெரும்பாலான பகுதியை உங்களுக்கான வாழ்க்கையாக மட்டுமே மாத்துங்க. அதுல பெரும்பாலும் நல்லா யோசிச்சு பாருங்க, கல்வி தான் உங்க வாழ்க்கையை பெருசா மாத்தும். நீங்க படிச்ச கல்வியை வச்சுதான் இப்ப வேலையை நீங்க வாங்க போறீங்க. அப்படிப்பட்ட கல்வியை நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்க, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இதெல்லாம் ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு நீங்க படிக்கிற பட்சத்துல உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கும். நீங்க ரொம்ப ரொம்ப மத்தவங்க மத்தியில உங்களை பார்க்கும்போது அவங்களுடைய பார்வையே வேற மாதிரி இருக்கும். இப்படி நிறைய யதார்த்தமான உண்மைகளுக்குள்ள வந்தீங்கன்னா உங்களோட லைஃபோடைய பெரும்பாலான பகுதிகளை மத்தவங்களுக்காக கொடுக்க மாட்டீங்க. ஆஹ் வேற யாரையும் உங்களுக்கு யாருன்னே கண்ணுக்கு தெரியாத ஒருத்தங்களை செலிப்ரேட் பண்றதா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு ரொம்ப டைம் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல ரொம்ப நேரம் உட்காந்து டிவி பாக்குறது, இல்ல சினிமா ரொம்ப நேரம் பாக்குறது, இல்ல கிரிக்கெட் ரொம்ப நேரம் பாக்குறது, விளையாட்டு ரொம்ப நேரம் பாக்குறதுன்னு எல்லாமே லிமிட்டடா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அந்த விஷயம் உங்க லைஃபோடைய பெரும்பாலான டயத்தை எடுத்துக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். அது எதுக்கு அப்படிங்கிற பர்பஸே இல்லாம போயிடும். சீக்கிரமாக உங்க வேலையை வாங்கிட்டு உங்க அப்பா அம்மாட்ட கொண்டு போய் அதை கொடுங்க. அவங்க சந்தோஷப்படுற அந்த ஒரு நாள் அப்படிங்கிறது உங்க லைஃப்ல நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு நாளா இருக்கும். சில பேருக்கு வந்து கணவன், நிறைய மனைவிகள் ஹவுஸ் ஒய்ஃப் படிக்கிறாங்க. அப்ப அவங்களாம் அவங்களுடைய கணவர்கள் தான், அவங்க கணவர் ஒரு ஒரு கணவர் இருக்காங்களா, அவங்க எல்லாருமே பெஸ்ட். ஏன்னா அவங்க படிக்க வைக்கிறாங்களா, அப்ப அவங்களுக்கு அந்த விஷயத்தை செஞ்சு காட்டணும். இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் எமோஷனலா யாராவது ஒருத்தங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி சப்போர்ட் பண்ற அவங்க கிட்ட ஒரு நாள் நீ எனக்கு பண்ண சப்போர்ட் நான் ஜெயிச்சிட்டேன், இன்னைக்கு நான் முடிஞ்சிச்சு அந்த விஷயம் எல்லாமே, இதுக்கப்புறம் நம்ம லைஃப் நல்லா இருக்கும், வேற மாதிரி கொண்டு போக போறோம் அப்படிங்கிறத நினைக்கும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் அதான ஆசையா இருக்கும். உங்க எல்லாருக்குமே என்ன இருக்கும், ஒரு நல்ல லைஃப், ஒரு ஒன்னாம் தேதி ஆனா மாசம் சம்பளம் வந்துடணும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஒரு கடன் அந்த மாதிரிலாம் இல்லாத ஒரு வாழ்க்கை, அப்பா அம்மா வீட்டுல உள்ளவங்க எல்லாரையுமே சந்தோஷமா பாத்துக்கணும். இதுதான் எல்லாருடைய அதிகபட்சமான கனவாகவே இப்பெல்லாம் இருக்கு. அப்ப அதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா நீங்க வேற எதுலையும் கவனத்தை கொடுக்காம உங்களுடைய பெயருக்கு பக்கத்தில் தினம் தினம் உங்களுடைய அடையாளத்தை எழுதி வச்சு அதை தினம் தினம் காலைல எந்திரிச்சோன்னே பாருங்க. மத்தவங்களாம் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கிறதையும் பாருங்க. என்னைக்கோ ஒரு நாள் அந்த பேர்ல பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த போஸ்டிங் கூடிய சீக்கிரம் வரப்போகுதுங்கிறத உணர்ந்துட்டு தினமும் காலைல அதை பாருங்க. தினமும் காலையில எந்திரிச்சு நீங்க இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல உங்க பேருக்கு பக்கத்துல நீங்க என்ன வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த வேலையை பதவியும் சேர்த்து நீங்க கமெண்ட்ல போடுங்க. அதை தினம் தினம் பாருங்க. நீங்க அந்த பதவியை அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த நீங்க போட்ட கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணி நான் இதை சக்சஸ் பண்ணிட்டேன், நான் வேலை வாங்கிட்டேன்னு நீங்க போடுங்க. இதே மாதிரி ஒவ்வொருத்தங்களும் ஒரு நாள் ஏதோ ஒரு நாள் அந்த வேலையை வாங்கிட்டு அந்த கமெண்ட் செக்ஷன்ல ரிப்ளை பண்ணும்போது அது ஒரு பெரிய ரெவல்யூஷனா இருக்கும். பார்க்குற எல்லாருக்கும் அது ஒரு பெரிய பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். மோட்டிவேஷனை தேடி நீங்க எங்கேயும் போக வேண்டாம். உங்களுடைய பெயரே உங்களுக்கு மோட்டிவேஷனாக மாறும். உங்கள் பெயருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த போஸ்டிங்கோட நேம் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக மாறும். அது மற்றவங்களுக்கு மோட்டிவேஷனாக மாறும். இது மூலியமாக கண்டிப்பா உங்க லைஃப்ல ஒரு மாற்றம் இருக்கும். சரிங்களா? இல்ல அந்த கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு அதுல போறதுல விருப்பம் இல்லைன்னா அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். இது எந்த விதமான ஃபோர்ஸும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க இதை நீங்க தாராளமா பண்ணலாம். ஸோ இருக்கிற நேரத்தை வீணடிக்காதீங்க. கல்வியை மனப்பாடம் பண்ணாதீங்க, புரிஞ்சுக்கிட்டு படிங்க. அது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மேஜிக்கை கொடுக்கும். நீங்க நினைச்ச எல்லாத்தையுமே உங்க லைஃப்ல கொடுக்கறது கல்வியால முடியும். நல்லா படிங்க. ஆஹ் வேலைக்கு போனதுக்கு அப்புறமும் அடுத்தடுத்து ஒரு கனவுகளை நோக்கி நகர்ந்து பெரும்பாலான வாழ்க்கையை உங்களுடைய வாழ்க்கையோட நேரத்தை உங்களுக்காக பயன்படுத்துங்க. உங்களை சுத்தி இருக்கிற உங்களை நல்லா இருக்கணும்னு நீங்க நினைக்கிற, இல்ல நீங்க நல்லா இருக்கணும்னு மத்தவங்க நினைக்கிறவங்களை எல்லாரையும் நல்லா சந்தோஷமா பாத்துக்கிறதுக்கான உங்க டைமை கொடுங்க. அதுதான் நிஜம். ஸோ அதை விட்டுட்டு ஆஹ் எதுவுமே கண்ணுக்கு தெரியாம என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்துல சிக்கி ரொம்ப மொபைலை பார்த்துக்கிட்டு, ஆஹ் முன்னெல்லாம் யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம போனை பார்த்துட்டு யூஸ் பண்ணிட்டு தான் படுத்து தூங்குவோமா? அப்படி ஒரு காலம் இருந்திருக்குமான்னு யோசிச்சு பாருங்க. கிடையவே கிடையாது. ஒரு நைன்டிஸ்ல இருந்து அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டா நைட்டு ஒன்பது மணிக்கு படுத்து தூங்கிடுவாங்க. ஏன்னா அப்பெல்லாம் ஃபோன் வந்து பேசுறது மட்டும் தான் இருக்கும். நம்பரு ஃபோன் போட்டு பேசலாம், அவ்வளவுதான். மற்றபடி அதில் எதுவும் பண்ண முடியாது. சும்மா கேம் விளாடலாம். அப்படியே ஃபோன்லாம் ஒன்பது மணிக்கு மேலே யாரும் யூஸே பண்ண மாட்டாங்க, தூக்கி போட்டு தூங்கிடுவாங்க. ஆனா இப்பெல்லாம் பாருங்க, ஒரு மணி வரைக்கும் பெட்ல படுத்துக்கிட்டு நம்ம அந்த கிட்டக்க அந்த போனை வச்சு பார்த்துட்டே தான் நம்ம படுத்திருக்கோம். இப்படி ஒரு காலம் வரும்னு எனக்கா நினைச்சு பார்த்திருக்கோமா? ஆனா வந்துருச்சுல. ஆனா இந்த இப்படி பண்ற இந்த விஷயத்தால அதிகபட்சமான நன்மைகளே கிடைக்கல. அதாவது போன் அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். அது யூடியூப் மூலியமா நம்மளால இப்ப உட்கார்ந்த இடத்துலயே பாத்துக்க முடியுது, டிஜிட்டல் ஆயிடுது. ஆனா அதுல இருக்க நன்மைகளை விட அதுல இருக்கிற தீமைகளை தான் அதிகமா நம்ம எல்லாரும் யூஸ் பண்றோம். அதனால தயவு செஞ்சு அதிகபட்சமா போன் எல்லாம் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையான நேரத்துல யூஸ் பண்ணிட்டு உங்க வேலையை பாருங்க. உங்களோட லைஃபுக்கு உங்களுக்கே ஒரு லிமிட்டடா தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை உங்களுக்காக பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்ந்துட்டு உங்க கூட இருக்கிறவங்களையும் நல்லா பாத்துக்கோங்க, நல்லா படிங்க. இது மட்டும்தான், சரிங்களா? ஸோ கமெண்ட்ல விருப்பம் இருக்கிறவங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இது இந்த வீடியோ அப்படியே இருக்கும். என்னைக்கோ ஒரு நாள் நீங்க வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப அந்த கமெண்ட்ல வந்து ரிப்ளை பண்ணுங்க. அது ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷனா இருக்கும். ஓகேவா? சரி, நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.